ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே, நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு, மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக குரு பகவான், குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார். நம்ம தனியாகவே பார்த்துட்டோம். குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம், நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம். ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம். அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு. யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ, அதே போல் விருச்சக ராசி என்பவர்கள், மீன ராசி என்பவர்கள், இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும். சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும். இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம். அதோடு மட்டுமல்ல, குரு சனி தொடர்பு, சனி புதன் தொடர்பு, சனி செவ்வாய் தொடர்பு, இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது. பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரே ஆனால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கெல்லாம் நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க, ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒரு குழந்தை, முப்பது முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. பெண் கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது. ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க. Not one or two rupees. வீட்டுக்கு தெரியாது சார், கணவருக்கு தெரிஞ்சதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துரத்துருவாங்க, அம்மா வீட்டில் யாரும் கிடையாது. ட்ரேடிங்கில் எவ்வளோ விட்டுட்டாங்க? அறுபது லட்சம் ரூபாய். இன்றைக்கி கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும். அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு. அழுதுனே வந்து நிற்குது அது. அப்போ அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ, நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க, எந்த லக்னமாக இருங்க, அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள், அது ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன், அல்லது மெயினாக ஜாபு போயிடுது, ஜாபு போகிற மாதிரி இருக்குது, அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது, கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு, எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன். ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆகிடுச்சு சாமி. எப்படியா என்ன பண்ண முடியும்? ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபா வீடு ஏதாவது வாங்கினீங்களா, வண்டி கார் வாங்க, ஒன்றுமே வாங்கலை.
கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல. அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகைச்சு போய் நிற்கிறது. இதெல்லாம் காலத்தின் கொடுமை, கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம், ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம், வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம், வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம், வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம். சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனது வீட்டில் சொல்ல மாட்டாங்க. சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்காது, வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க. வம்பு வழக்குகள் இருக்கும், போலீஸ் கேஸ் இருக்கும். அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ, ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்டு இருக்கு, கடன் அதிகமாகிடுச்சு, இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது. இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது. அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம், ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ, இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு, என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு. கொஞ்சம் நேரம் நான் நேரம் காலம் கண்ட்ரோலாக இருங்க, ஒருத்தர் கீழ்ப்படிஞ்சு வேலை செய்யுங்க, அடிமை தொழில் செய்யுங்க, இதெல்லாம் இதுதான் பரிகாரமே. இதையும் ரொம்ப மிதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம். அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம், நல்ல பண வரவு வரக்கூடிய காலம். அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறவங்க நீங்கள் கிரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பணவரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்குது. அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நவம்பர் மாதம் தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இனிமேதான் படிப்படியாக வளர்ச்சி எல்லாம் கையை மீறி போயிடுச்சுங்க சாமி. நல்ல அதிர்ஷ்டம் இருந்தது. ஒரு தனுசு ராசி நேயர் இருந்தாங்க, பெரியவங்க, ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க. தன்னிடத்தில் தங்கத்துக்கு சமமான நல்ல லேபர்ஸ்லாம் அவங்கள்ட்ட இருந்தாங்க, மிஸ் பண்ணிட்டாங்க. நல்ல நல்ல லேபர்ஸ்லாம் அவங்கள்ட்ட இருந்தாங்க. அவங்களால யாரையுமே இவங்க வந்து கண்டுக்கல. கால நேரம் தான் காரணம். அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, கைராசி இல்லாதவங்க, இப்படிலாம் சொல்லி விட்டுட்டாங்க. கடைசியில் வெளியில் போனோம்னா சூப்பராக இருந்துட்டான். இவங்க எதெல்லாம் கடைசி வரலும் நம்ம காப்பாற்றணும்னு வச்சுருந்தாங்களோ நிறைய இழப்புகள் இவங்களுக்கு ஏற்பட்டு விட்டது.
புரியுதுங்களா? இவங்க அடுத்தவங்கள பார்த்து சொல்லியிருந்தாங்க, அதிர்ஷ்டம் இல்லாதவங்க, கைராசி இல்லாதவங்க அப்படின்னு இவங்க மற்றவங்கள சொல்லிட்டு இருந்தாங்க. தங்கத்துக்கு சமமான மதிப்பிட முடியாத நல்ல மனிதர்களை எல்லாம் தனுசு ராசி என்பர்கள் இழந்திருப்பீர்கள். அது ஒரு ஆணவ காலமாக இருக்கலாம், கால நேரமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கண்ணை மறைச்சிருக்கலாம், வசதி வாய்ப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தொழில் அமைப்புகளாக இருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்க, அதே தனுசு ராசி என்பர்கள் வெளியில் போனவங்கெல்லாம் சிறப்பாக இருந்திருப்பாங்க, வெளியில் போனவங்கெல்லாம் சிறப்பாக இருந்திருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு நிறைய இழப்புகள், நிறைய ஒரு இடத்த காலி பண்ண வேண்டியது, ஒரு கேஸில் தோல்வி, அல்லது குடும்ப பிரச்சனைகள், பசங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரிவுகள், இந்த மாதிரியெல்லாம் அடுத்து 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 நிறைய பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ், மெயினாக ஹெல்த் இஷ்யூஸு, அப்புறம் கூட இருக்கக்கூடிய நண்பர்களால் நிறைய ஏமாற்றங்கள், கணவன் மனைவிடையே வரக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் இந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இதெல்லாம் இதற்கு காரணம். இது எப்படி சாமி நீங்கள் நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க, எங்களை தான் உங்களுக்கு தெரியவே தெரியாதே, இவ்வளோ துல்லியமாக நீங்கள் எப்படி சொல்கிறீங்க சாமி? இது ஒன்றுமே இல்லைங்க, இதுதான் ஜோதிடம். அப்போ தனுசு ராசி என்பர்களே, பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், சனிக்கு பத்தாம் இடம் தனுசு, தனுசுக்கு நாலாம் இடத்துல தான் சனி இருக்கார். தனுசுக்கு உடனே ஒரு ஃபோன் வரும், தனுசுக்கு பத்தாம் இடம்னு சொன்னீங்களே, அவர் நாலில் தானே இருக்கார். ஆனால் புண்ணாக்கு சனிக்கு பத்தாம் இடமா பார்த்துட்டு போ. சனி பத்தாவது பார்வையாக யாரை பார்க்குறாருங்க? தனுசு ராசியை பார்க்கிறார். அதை சொல்ல தெரியாது, அதை பார்க்க தெரியாது, உடனே ஒரு கால் அவசரம். அப்போ தனுசு ராசி என்பர்களே, சனியின் பத்தாவது பார்வையாக அமையக்கூடிய இந்த தனுசு ராசி பல கஷ்டங்களை அனுபவித்து வருகிறீர்கள். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வழக்குகளில் தோல்வி, குடும்ப பிரச்சனைகள், அடுத்து அடுத்து ஏதேனும் வம்பு வழக்கு, புதுசு புதுசாக வம்பு வழக்கு போகிறது. அதே போல் பைசா கொடுத்து ஏமாறுவது, ஏமாற்றங்கள், நம்பி ஏமாறுவது, ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், நம்பி ஏமாறுவது, காதல் தோல்விகள், திருமண தோல்விகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, இந்த மாதம் நவம்பர் மாதம் பரவாயில்லை. இது நாள் வரையில் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் எட்டாம் இடம் சென்று உச்சமடைந்திருக்கிறார். குரு உச்சமடைஞ்சா என்ன சாமி, உச்சம் அடையலன்னா என்ன சாமி, தனுசுக்கு தான் ஒரு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. அப்போ கூட உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உச்சம் பெற்று இரண்டு பன்னெண்டு என்கிற பாவத்தை பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக தனவரவு பணவரவு இருக்கும். எனதருமை எட்டை மறைஞ்சிட்டான்னு கவலைப்படாதீங்க. இனிமே உங்களுக்கு இன்கம் அதிகரிக்கும். மாதம் உங்களுக்கான இன்கம் அதிகரிக்க போகுது. அப்போ ஒரு ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்த நவம்பர் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு இன்கம் இன்க்ரீஸ் ஆக போகுது. எப்படி? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். சாமி எனக்கு வேலை போயிடுச்சு, நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா சார்? அப்போது நியாயமாக தனுசு ராசிக்கு ஒரு வருமானம் வரணுங்கிறது விதி. அப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சா தானே வருமானம் வரும். அப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கும் சார். இதுதான் பதில். அப்போ இதுவே உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இத்தனை மா இத்தனாம் தேதி கிடைக்கும், இந்த மாதம் கிடைக்கும், நீங்கள் முயற்சி பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணலாம், ஒரு பூஜை பண்ணலாம். அப்போ இன்னும் கூட உங்கள் பிறப்பு ஜாதகம் இருந்தால் மிக துல்லியமாக எளிமையாக சொல்ல முடியும். அப்போ வருமானம் வரக்கூடிய காலம் அல்லது தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கக்கூடிய காலம். அது வயோதிக பருவமாக இருக்கலாம், ஏஜ்டு பர்சனாக இருக்கலாம், இல்லை வாலிப பருவமாக இருக்கலாம், செய்கிற வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம். புரியுதுங்களா? அல்லது ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்து காத்திருக்கலாம், அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கலாம். அப்போ இப்படியெல்லாம் தொழில் முன்னேற்றம் அல்லது வேலையில் முன்னேற்றம், வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள், நீங்கள் எங்கே வேண்டுமான ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம்.
அப்போ எங்கிருந்தாலும் தொழில் முன்னேற்றங்கள் உண்டு. வரவு செலவுகள் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. மெயினாக பிஸ்னஸ் நல்லபடியாக இருக்கும். I T sectors, start up business பண்ணக்கூடியவங்க, மெயினாக ஐடி பிஸ்னஸ்ஸு, ஐடி பிஸ்னஸில் இருக்கக்கூடிய problem, hotel industry, hotel industry rooms வச்சு நடத்தக்கூடியவங்க, ரெசார்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதே போல் மார்க்கெட்டிங்கு, ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு, அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், advocates, builders, construction field, finance business பண்ணக்கூடியவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, புரியுதுங்களா? அப்போ இந்த பேங்க் செக்டர்ஸு, அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரியான பிஸ்னஸ் அல்லது ஜாபு பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட தனுசு ராசியாக இருப்பார்களேயானால் இந்த நவம்பர் மாதம் முதல் தனவரவு பணவரவு இருக்கும், வருமானம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய வருமானம் ஏதாவது சிக்கலில் போய் மாட்டி இருக்குமே ஆனால் அந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு பணவரவு வர தடைகள், பண தடைகள் நீங்கும், ஃபண்டு டிமாண்டு குறையும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும், கமிட்மெண்ட்டை நீங்கள் காப்பாற்ற முடியும். எத்தனையோ அன்பர்களுக்கு நம்ம நேரடியாக நாமளே கோவிலுக்கு கிட்ட போய் கிட்ட இருந்து அவங்கள ஆஷ்மேட்டு சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். நிறைய கிளைண்ட்ஸ் நம்ம சொல்ல முடியும் தனுசு ராசியில். அப்போது பெரிய சாமிக்கிட்டே இருப்பாங்க அர்ச்சகராக இருக்கக்கூடியவர்கள். ஏன் இந்த திருப்பதியில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஆஃபீஸர் தனுசு ராசி, அவங்களுக்கு ஒரு வேலையில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை, செய்வினை கோளாறு வச்சு செஞ்சிட்டாங்க. வாராகி தான் காப்பாற்றுனாங்க, நான் இல்லை, வாராகி காப்பாற்றுனாங்க. அப்போ தனுசு ராசி என்பர்களே, பண தட்டுப்பாடுகள் விலகும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், மீண்டும் வேலை கிடைக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நவம்பர் மாதம் நன்மை தரும் தனுசு ராசி நேயர்களே.